One, two, three, four.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் நலம் என்ற தலைப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய புத்தகத்தின் சில கருத்துக்களை பற்றி தான் உங்களோடு நான் பகிர்ந்துக்க இருக்கிறேன். இந்த புத்தகம் தீபலக்ஷ்மி எழுத்தாளர் அவங்க எழுதியிருக்காங்க. இவர்கள் எழுதிய புத்தகத்தை நான் இதுவரை படித்ததில்லை. இவங்க பேசியதை கேட்டிருக்கிறேன். அந்த பேச்சில் அப்படி ஒரு மயக்கம் இருக்கும். எந்த மாதிரி மயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூகத்தை சாடுகிற ஒரு ஒருவர், அதாவது எப்பவுமே இந்த சமுதாயத்தின் மேலே ஒருத்தர் கோபம் இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி வெளிப்படுத்துவோம்? ரொம்பவே ஆக்ரோஷமாக அப்படியே வந்து கத்தி கத்தி பேசி நம்மளுடைய கோபத்தை வெளிப்படுத்துவோம். ஆனால் தீபலக்ஷ்மி அப்படி இல்லை. அவங்க பேசும்போதே தெரியும், அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை, சமுதாயத்தின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நகைச்சுவையுணர்வோடு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அவங்களுடைய பேச்சு இப்படி இருக்குது அப்படின்னா அவங்களுடைய எழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தை நான் புத்தக கண்காட்சியிலிருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த புத்தகத்தை படிக்கும்போது முதல்ல அட்டைப்படத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க அவங்க. ஒரு பெண் உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஆண் ஒருவர் வந்து தட்டில் காஃபியோட நின்றுட்டு இருப்பார். அதுதான் அந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படம். அங்கே அடிக்கிறாங்க ஒரு அடி. அடித்து அதுக்கு உள் பக்கம் திருப்பின உடனேயே அதில் அவங்க சொல்லியிருக்காங்க, பெண்கள் நலம் பகுதியில் என்ன குறி சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். சமையல் குறிப்புகள், துணிக்கரையை போக்குவதற்கான டிப்ஸு, இப்படி அழகு குறிப்புகள், இவற்றை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஊடகங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு ஊசியில் குத்துறாப்புல ஒரு பதிவை முதல் பக்கத்திலேயே அவங்க பதிவிடுறாங்க. அங்கே குத்திய அந்த குத்தல் வந்து எது வரைக்கும் தொடருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து பகுதிகள், அதாவது ஐம்பத்தைந்து கதைகள்லாம் சொல்ல முடியாது, ஐம்பத்தைந்து காட்சிகள், ஐம்பத்து ஐந்து வயதுடைய ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ அத்தனை அவர் அவள் கடந்திருக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் அவங்க வந்து படம் பிடித்து காட்டுறாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, இது வழக்கமான ஒரு புத்தகம் தான், ஒரு பெண்ணினுடைய வழியை எல்லாரும் தான் எழுதுறாங்கன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இது அப்படி அல்ல, ஆண்களின் வழியே சொல்கிறாங்க. அது எப்படிங்க ஆண்களின் வழியை சொல்லும் பொழுது இது வந்து பெண்களுக்கு எப்படி ஒரு சுதந்திரத்தையும் ஒரு அவங்களோட அவர்கள் பறி கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்தையும் இது எப்படி மீட்டெடுக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே தான் இவங்க வந்து அவங்களுடைய வித்தையை காட்டுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் இருப்பாங்க, அவங்க ஆண் தான், ஆனால் பெண்ணுக்கு இந்த சமூகம் எத்தனையான எப்படியான மரியாதையை கொடுக்குதோ அப்படியான ஒரு மரியாதையையும், பெண்ணை எப்படி பாவிக்கிறாங்களோ அப்படியான ஒரு விஷயத்தையே தான் இந்த ஆணுக்கு கொடுப்பாங்க. அதே போல் ஒரு பெண் இருப்பாங்க, அவங்க பெண், ஆனால் ஒரு ஆணுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவமும் ஒரு ஆணை இந்த சமூகம் எப்படி கொண்டாடுகிறதோ அப்படி ஒரு கொண்டாட்டத்தை இந்த பெண்ணுக்கு கொடுப்பாங்க. இப்படி ஒரு காட்சியை நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒரு காட்சியை மட்டும் தான் நம்மளால் நினைக்க முடியும். ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை முழுவதையுமே இவங்க வந்து இந்த புத்தகத்தில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகம் யா யாரெல்லாம் வந்து இப்போ நிறைய பேர் நினைப்பாங்க, சும்மா பெண் சுதந்திரம் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அதன் பிறகு தெரிஞ்சுக்கோங்க ஒரு பெண்ணின் பின் பின்னே சமுதாயம், சந்தர்ப்பம், சூழ்நிலை, சடங்குன்னு சொல்லிட்டு எத்தனை ஒரு அவிழ்க்க முடியாத முடிச்சை சுற்றி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் இதை படித்த உடனே தெரிஞ்சுப்பீங்க. வாங்க, இந்த புத்தகத்தில் என்ன அப்படி என்ன விசேஷமாக சொல்லியிருப்பாங்கன்னு தெரிஞ்சுப்போம். எழுத்தாளர் தீபலக்ஷ்மி அவங்க எழுதிய ஆண்கள் நலம் இந்த புத்தகத்தை her stories பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. her stories அப்படின்னா அவளுடைய கதைகள் அப்படின்னு நினச்சிட வேணாம், அவளுடைய உணர்வுகள். ஒரு புத்தகம் வெளியிடுறதுங்கிறது சாதாரணமாக ஈஸியான விஷயம் இல்லை. அது ஒரு கனவு. ஒரு திரைப்படத்தில் ஒரு ஹீரோயின் ஆகும் பொழுது எப்படி ஒரு பிரமிப்பும் எப்படி ஒரு பூரிப்பும் இருக்குமோ அப்படி தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவங்களுடைய புத்தகம் வெளிவரும் பொழுதும் அப்படி ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது வாழ்க்கையில் எப்பொழுதாவது ஒருவருக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு சம்பவமாக கூட நிறைய பேர் வாழ்க்கையில இருக்கும். ஆனால் her stories அவங்க நீங்கள் எந்த வகையான பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரபலமானவர்களோ பிரபலம் இல்லாதவர்களோ யாராக இருந்தாலும் உங்களுடைய உணர்வுகளை எழுதுங்கள். பெண்கள் அவர்களுடைய உணர்வுகளை தைரியமாக எழுதுங்கள். அதை நாங்கள் அச்சிட்டு பொதுவெளிக்கு கொண்டு வருகிறோம் அப்படிங்கிற அரிய முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக தீபலக்ஷ்மி அவங்களுக்கு என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள். ஏனென்றால் அவங்க எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகம் வந்து சாதாரண புத்தகம் இல்லை. இனிமேல் வந்து யாரா யாருக்காவது திருமணம் நடந்தால் திருமணத்தில் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா? அவங்க ஒரு புரட்சிகரமாக ஏதாவது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்க, இந்த சமுதாயத்திற்கு யாரிடமாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நினைப்பு இருந்தால் இந்த ஆண்கள் நலம் புத்தகத்தை வாங்கி கொடுங்க. நிச்சயம் அது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. வாங்க, இந்த புத்தகத்தில் அவங்க அப்படி என்ன விசேஷமாக சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஒரு ஒரு ஆண் அவங்கள பெண்ணாக பாவிப்பாங்க, ஒரு பெண் அவங்கள ஆணாக பாவிப்பாங்க. அதுதான் வழக்கமாக என்ன நடக்கும் நம்ம வீடுகளில், ஒரு ஆண் அந்த குடும்ப தலைவன் வந்து குடிச்சிட்டு நைட்டெல்லாம் வந்து மட்டையாகி படுத்துட்டு இருப்பார். காலையில் எழுந்ததும் வீடெல்லாம் புகை, சாம்பிராணி புகை மணக்கும், சமையல் அறையிலிருந்து சமைக்கின்ற ஒரு பொருட்களுடைய வாசம் எல்லாம் வந்துட்டு இருக்கும், பிள்ளைகள்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இவர் மயக்கம் தெளிந்து எழுவார் இல்லைங்களா? அதே அதே கற்பனையை ஒரு பெண்ணை நினச்சி பாருங்கள். மனைவி நைட்டு வந்து குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு கணவன் வந்து பெட் காஃபியோடு வந்து மனைவியை எழுப்பி, எழுப்பி காப்பி கொடுத்து கொடுக்கிறார் அப்படின்ற ஒரு காட்சியை நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்குல்ல. இப்படி தாங்க இவங்க எழுதியிருக்கக்கூடிய ஐம்பத்து ஐந்து பகுதிகளில் இருக்கக்கூடிய அத்தனை காட்சியும். கதை வந்து ஈஸியாக சொல்லிடலாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மொத்த கோபத்தையும் நகைச்சுவையோடு அப்படி காட்சிப்படுத்தியிருக்காங்க. அது வந்து எதிர்மறையாக காட்சிப்படுத்தியிருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் ஒவ்வொருவருக்கும், படிக்கிற ஒவ்வொருவருக்கும் சாட்டை அடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டும் தானா அப்படின்னா இது சும்மா ஒரு துளி தாங்க. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஒரு ஆஃபீஸில் வந்து ப்ரொமோஷன் கொடுத்துட்டாவே உடனே என்ன சொல்லுவோம்? ஒரு பெண்ணுக்கு கொடுத்தாங்கன்னா உடனே என்ன சொல்லுவோம்? ஓ, அந்த சீனியர் மேனேஜர் அல்லது அவங்களுடைய ரிப்போர்ட்டிங் மேனேஜருக்கு அவருக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு பேசிப்பாங்க இல்லைங்களா? அதே போல் தான் இவங்க சொல்கிறாங்க. ஒரு ஆணுக்கு ப்ரமோஷன் கிடைக்குது. ஸோ அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்ச உடனே அவங்களுடைய உயர் அதிகாரி மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட இவருக்கு ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆஃபீஸில் நடந்து போகிற இடத்துல எல்லாம் பேசிக்கிறாங்க. யாரெல்லாம் கூடி கூடி பேசிக்கிறாங்களோ அவங்க கூடி கூடி பேசிக்கிற இடத்துல இவர் தான் ஒரு விவாத பொருளாக இருக்கார். அவருக்கு என்னங்க, அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே அவங்களோட ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து படிப்பதற்கு நகைச்சுவையாக இருக்குங்க. ஆனால் ஒரு பெண்ணினுடைய வலியை இவங்க வந்து நாசூக்காக அப்படி சுருக்குன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு தலைப்புக்கு வருவோம். பொதுவாகவே வந்து சீரியல் நடிகைகள் அப்படின்னாவே, சீரியல் நடிகைகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவிலிருந்து சினிமாவில் பிரபலமாக இருக்கிறவங்க அவங்க திருமணம் ஆனதோடனே சீரியலுக்கு தூக்கி போட்டுருவாங்க. அதுதான் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடியது இல்லைங்களா? ஒரு சூப்பர் ஸ்டார் கார்மேக குழலி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சூப்பர் ஸ்டார் அவங்க வந்து முப்பது வருஷமாக சூப்பர் ஸ்டாராகவே இருக்காங்களாம். ஒரு ஆண் கூட அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, ஹீரோ கூட. அவருக்கு திருமணம் ஆயிடுத்து அப்படிங்கிறதுனால இவங்க கூட இனிமேல் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஹீரோயின். உடனே வந்து இன்னொருத்தர் கேட்குறாரு, ஏங்க அவருக்கு என்னங்க இப்போ தானேங்க திருமணம் ஆச்சு, ஏன் நீங்கள் அவர் கூட நடிக்க மாட்டேன்றீங்க? என்னங்க நீங்கள் திருமணம் ஆகிட்டு அவர் தொப்பையோட ரெண்டு மாதத்துலேயே தொப்பையோடு வந்து நிற்பார், என்னோட மார்க்கெட் என்னோட இதுவெல்லாம் போயிடும், நான் என்னங்க செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயின் சொல்கிறாங்க. அந்த ஹீரோ வேறு வழி இல்லாமல் அந்த ஹீரோவை அந்த படத்துலேருந்து தூக்கிட்டு வேறு ஒரு புதுமுக நடிகரை அந்த சூப்பர் ஸ்டார் கார்மேக குழலி அவங்களுக்கு ஹீரோவாக ஃபிட் பண்ணுறாங்க. நீங்கள் அடுத்த காட்சி பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட திருமணமான அந்த ஹீரோ வந்து அடுத்ததாக அவர் என்ன வேலை செய்வார்? அவர் வந்து ஆண்கள் பியூட்டி பார்லர் வந்து திறக்கிறதுக்கு போகிறாரு. பிரபல ஆண்கள் ஜவுளி கடைகளை திறக்கக்கூடிய ஒரு வேலையை திறப்பு விழாவிற்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு காட்சிப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு அடுத்தது இன்னொரு களத்துக்கு வருவோம். நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து பெண்கள் வந்து வீட்டோட மருமகளாக இருப்பாங்க இல்லைங்களா? அதுபோல் ஆண்கள் வீட்டில் இருக்காங்க. அவங்களுடைய மாமியார் அந்த மகளுடைய வீட்டுக்கு வராங்க. வரும் பொழுது இந்த கணவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பனியன் போட்டிருக்காரு, ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்காரு. அவங்க மாமியார் வந்து வந்த உடனே அவரை வந்து வித்தியாசமாக ஒத்து பார்க்குறாங்க. அதனால் இவர் சங்கோஜப்பட்டு உடனடியாக போயிட்டு ஒரு ஃபுல்லாக இருக்க மறைக்கக்கூடிய ஒரு பனியனையும் ஒரு கால் முழுவதும் மறைக்கக்கூடிய ஒரு லுங்கியையும் கட்டிட்டு வர்றாரு. வந்த உடனே அது அப்போ தான் அவர் வந்து வீட்டுக்கு தேவையான நான்வெஜ் எல்லாம் ஃபுல்லாக நான்வெஜ் சமையல் சமைச்சு வச்சுருக்காரு. ஆனால் அவங்களுடைய மாமியார் பியோர் வெஜிடேரியனா, அதனால் இந்த ச நான்வெஜ் சமைச்சதெல்லாம் எடுத்து வைத்து விட்டு அவங்களுக்கு மாமியாருக்கு பிடிக்க பிடி பிடிக்க பிடி பிடித்த உணவை சமைக்க தயாராகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இயல்பில் நடக்கக்கூடியது. இன்னைக்கு வரைக்கும் கூட இந்த யுகத்தில் கூட ஃபேஸ்புக்கில் வந்து படித்த பெண்களாக இருந்தாலும் அவங்க வந்து சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் அல்லது ஊடகங்களில் பங்கேற்கக்கூடாதுங்கிற விதிமுறை இன்றைக்கும் இருக்குது. அதை வந்து இவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு கணவர் வந்து க கணவருடைய மொபைல் இருக்குது, அதை வந்து இந்த மனைவி வந்து கொடுங்க, என்ன மொபைலில் பார்த்துட்டே இருக்கீங்கன்னு வாங்கி பார்க்குறாங்க. அவங்களுடைய மொபைலில் அவங்களுடைய மொபைலில் அவங்க ஃபேஸ்புக்கில் யார் யார் கூட எல்லாம் சேட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அவங்களுடைய டிபி பிக்சரை பார்த்தோன்னே சொல்கிறாங்க, இந்த இந்த ஃபோட்டோ என்ன, இது நீதாம்மா எடுத்த அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் எடுத்தேன், நான் எடுக்கும்பொழுது நான் எடுத்தேன், நான் ரசிக்கிறதுக்காக எடுத்தேன், நீ என்ன பட்டன் முதல் பட்டனை கழட்டி விட்டுட்டு நெஞ்சு முடியெல்லாம் தெரிகிற மாதிரி ஒரு டிபி ஃபோட்டோ வச்சுருக்க, எவ ரசிக்கிறதுக்காக வச்சுருக்க, இவ என்ன உன் ஃபோட்டோவில் ஆர்டின் போட்டிருக்கிறான், இவ இவ எதுக்காக உனக்கு ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் கொடு கொடுத்துருக்கா, அவள் என்னோடய ஆஃபீஸில் ஜாயின் பண்ணியிருக்கிறாமா, இப்போ தான் உன்னோட ஆஃபீஸில் ஜாயின் பண்ணியிருந்தா உன்னோட ஆஃபீஸோட வச்சுக்கோ, இங்கெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை சாடுகிறாங்க. அதாவது இது வந்து இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிலையை கூட சொல்கிறாங்க. வலியோடு அந்த வலியை நகைச்சுவையாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கற்பனை வளம் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு கேளுங்க, ஒரு சமூத ஒரு சமூகம் ஒரு ஒரு பெண்ணின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை படம் பிடித்து காட்டுவது, அதாவது எதிர்மறையாக படம் பிடித்து காட்டுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து தீபலட்சுமி அவ்வளவு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. இந்த நூல் முழுவதும் சொல்வதற்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. பொதுவாகவே நீங்கள் பத்திரிகைகள்லாம் பார்ப்பீங்க, ஆண்கள் நலம், அந்தரங்கம், அண்ணாமலையாரின் குறிப்புகள் இப்படியெல்லாம் காமிப்பாங்க இல்லைங்களா. அதில் ஒரு குறிப்பில் சொல்கிறாங்க, எனக்கு வந்து இருபத்தி ஒரு ஆண் கடிதம் எழுதுறாரு அந்தரங்கம் பகுதிக்கு, எனக்கு இருபத்தொம்பது வயதாகுதுங்க, இவ்வளோ நாள் திருமணமே ஆகலை, இப்போ ஒரு பொண்ணு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்தது, அவங்களுடைய நான் வந்து எல்லை எல்லை மீறி பழகிட்டேன், அவங்களிடம் நான் என்னை இழந்துட்டேன், இப்போ வந்து இதை என்னுடைய புதுசாக வரப்போகிற மனைவியிடம் சொல்லி சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
பெண்கள் திருமணத்திற்கு முன்பு எப்படி வேணாலும் இருப்பாங்க. அவங்களுடைய முதல் இரவிலே கூட வந்து நான் இவங்களோட இப்படி பழகினேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வந்து ஆண்களிடம் சொல்லுவாங்க, கணவரிடம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லைங்க. ஆண்கள் வந்து ஆண்கள் நிலைமை வந்து ரொம்ப மோசங்க. நீங்கள் இதை வெளிப்படையாக உங்களுடைய வரப்போகிற மனைவியிடம் சொல்லிவிட வேண்டாம். இது வந்து அந்த மனைவி நீ அந்த பெண்ணை நீங்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அவங்க கிட்டேருந்து நீங்கள் வந்து அவங்க மாதிரியான ஒரு பெண் கிடைத்து நீங்கள் வாழப்போகிறது வந்து இது யாருக்கும் தெரியாமல் வாழப்போகிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் செய்த உங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது போல் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பாக யாரோ ஒரு ஒருவருடைய மனைவி இறந்துடுறாங்க. அதை ஒரு ஒரு கட்டுரையில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய அவர் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாக அழகாக இருப்பாருங்க. அவங்களுடைய மனைவி இறந்துட்டாங்க. இறந்த உடனே அவருக்கு வந்து மொட்டை அடித்து க்ளீனாக ஷேவ் பண்ணி தலையில் முக்காடு போட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. பார்க்குறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது இருந்ததுங்க அப்படின்னு சொல்லி காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு புத்த ஒரு ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு புத்தகத்திற்குரிய சாராம்சத்தை தீபலட்சுமி அவங்க கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Her stories இது போன்ற சமுதாயத்திற்கு மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய புத்தகங்கள் நிறைய வெளியிட்டு இருக்காங்க. அவர்கள் அவர்களுடைய பணியை தொடர்ந்து செய்ய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.